அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. உளுந்து உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் உளுந்து, அரிசி, வெல்லம், நெய். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன், வெறும் கடாய். வெறும் கடாயில் உளுந்து போட்டு ஒரு கப்பு போட்டு ஃபஸ்ட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ உளுந்து தேவையோ அவ்வளோ உளுந்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டு காட்டுறேன். உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதில் 1/4 கப்பு அரிசியை போட்டு அதையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதோடு சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா நான் வறுத்துட்டு காட்டுறேன். உளுந்து அரிசியும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து அரிசியும் நல்லா வறுபட்டுறதை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விட்டாச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரு நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்கணும். நல்லா காஞ்சு அதில் இப்போ நம்ம வச்சுருந்த அரிசியும் உளுந்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வறுத்து வச்சுருந்ததை ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். உளுந்தையும் அரிசியும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம இதோட நம்ம வச்சுருந்த வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு உளுந்துக்கு நான் 1.5 கப்பு வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சுகர் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதோடு சேர்ந்து நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். உளுந்தையும் அரிசி சர்க்கரை எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு எல்லாத்தையும். இப்போ ரெடி. நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நெய்யை சூடு பண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ நெய் தேவையோ அவ்வளோ நெய்யை ஊற்றிக்கோங்க. நான் கம்மியாக தான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் நெய் நல்லா உருகி வந்துருச்சு. இப்போ நம்ம நெய் எடுத்து நம்ம வச்சுருந்த அரைச்சி வச்சுருந்த மாவோட நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம சூடாக இருக்கும், கையை வச்சு நம்ம பிசைய முடியாது. அதனால் ஒரு கரண்டி வச்சு நல்லா எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு வரைக்கும் வர வரைக்கும் நல்லா நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக நம்ம பிடிச்சிட்டு காட்டுறேன். ஒரு உருண்டை ரெடி. இந்த மாதிரி தான் எல்லா உருண்டைகளையும் நம்ம பிடிச்சிக்கிறணும். இந்த மாதிரி அடுத்த உருண்டை இப்போ பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து நெய் அதிகமாக வேணுமா, சரியாக பிடிக்கிறதுக்கு வரலைன்னா நெய் கொஞ்சம் அதிகமாக சூடு பண்ணி ஊற்றி நல்லா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் கொஞ்சம் இது புழு புழுன்னு தான் இருக்குது, அந்த மாதிரி தான் நான் பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் பிடிச்சிட்டு காட்டுறேன். எல்லா உருண்டைகளையும் பிடிச்சி எடுத்தாச்சு. ஒரு கப்பு உளுந்துக்கு இவ்வளோ உருண்டைகள் கிடச்சிருக்கு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உளுந்து உருண்டை ரெடி. உளுந்து உருண்டை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது பெண்களுக்கும் ரொம்ப நல்லது. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உளுந்து உருண்டை ரெடி.